Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமா மாலை நாலு பன்னெண்டு அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். நாலு பன்னெண்டுக்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை ஒன்பது பத்து தோராயமா ஜூலை ஒன்பது இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்காரு. அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப கன்னி ராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் நாலு மற்றும் ஏழுக்கு அதிபன். நாலாம் பாவம் அப்படின்றது சுகதாயாஸ்தானம், ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். ரெண்டுத்துக்கும் அதிபன் வந்து குரு பகவான் தான். இப்ப உங்களுக்கு குரு பெயர்ச்சியில குரு வந்து பாத்தீங்கன்னா தொழில் குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. பத்தாம் பாவத்து குரு தொழில் குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் தொழில்ல மேன்மை, முன்னேற்றம், அப்லிஃப்ட்மெண்ட், புதுசா தொழில் தொடங்குறது, புதுசா ஒரு வேலையில சேர்றது, புதுசா வெளிநாட்டுக்கு போறது, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுக்கும் மேல அவரோட பார்வை இரண்டாம் பாவம். கன்னிராசி அன்பர்கள் ஃபேமிலியில இருந்து வந்த பலவிதமான காம்ப்ளிகேஷன், சச்சரவுகள், மன நிம்மதியின்மை எல்லாமே மாறும். அது மட்டும் இல்லாம வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். சுக தாயார் ஸ்தானத்தை பார்வை இருக்கிறதுனால நம்மளோட கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகமாகும். அம்மானோட ஹெல்த்ல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அது பெட்டர்மெண்ட் வரும். ஆறாம் பாவத்தை குருனோட பார்வை இருக்கிறதுனால ருணரோக சத்ருஸ்தானம், நிறைய கன்னிராசி அன்பர்கள் நோயில இருந்து விடுதலை பெறுவாங்க, கடன்ல இருந்து விடுதலை ஆவாங்க, எதிரிகள்ல இருந்து விடுதலை ஆவாங்க. இப்படி எல்லா நல்லதையும் குரு நடக்க நடத்தி வைக்க போறாரு, செய்ய போறாரு, செஞ்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்க பட்சத்துல இப்பதான் குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சு இதுக்குள்ள அஸ்தங்கம் ஆகுறாரு. அவர் என்ன பண்ணுவாரு, இது எல்லாமே செஞ்சுடுவாருங்க. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்ய மாட்டார். கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் செய்வார். ஒரு மாசம் வரைக்கும் தான் அந்த ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் செய்வார். ஒரு மாசம் கழிச்சு நூத்துக்கு நூறு பர்சன்ட் கட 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 கடன் எல்லாமே செஞ்சிடுவார். கவலையப்பட வேண்டாம். அப்ப இந்த ஒரு மாசம் ஜீரோவா? ஜீரோ கிடையாது, ஃபிஃப்டி பர்சன்ட் இது எல்லாமே நடந்துரும். கவலைப்படாதீங்க. சரிங்க. இப்ப இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? இருக்கு. என்ன பரிகாரம் அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்துல ஆஹ் நம்மளுக்கு நரசிம்மர் கோயில் இருக்கு அப்படின்னா, நரசிம்மர் கோயில் வீட்டுக்கு பக்கத்துல இல்லைங்க, ஆஹ் கிருஷ்ணர் கோயில் இருக்கு, சந்தோஷம். ராமர் கோயில் இருக்கு, சந்தோஷம். எந்த பெருமாள் கோயில் இருக்கோ அந்த பெருமாள் கோயிலுக்கு நரசிம்மர் கோயிலா இருந்தா ரொம்ப விசேஷங்க. இல்ல பெருமாள் வந்து பாருங்க பத்து அவதாரம் எடுத்தார். அந்த பத்து அவதாரம் தசாவதாரத்துல எந்த அவதாரத்தினோட கோயில் இருக்கு அப்படின்னாலும் அந்த கோயிலுக்கு பாதாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு நீங்க கொடுக்கணும். எப்படி எவ்வளவு கொண்டு போய் கொடுக்குறது? நூறு கிராம் வாங்கிட்டு போய் கொடுங்க, கால் கிலோ வாங்கிட்டு போய் கொடுங்க, ஒரு கிலோ வாங்கிட்டு போய் கொடுங்க. கோயில் புரோகிதர் கிட்ட ஐயர்கிட்ட கொடுங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவீங்க இல்ல, அப்ப இந்த பாதாம பயன்படுத்திக்கோங்க. அவங்க வந்து பாருங்க இனிப்பு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அப்ப அந்த பாதாம் பயன்படுத்திப்பாங்க. பாயசம் வைப்பாங்க, ஆஹ் இது வந்து பாருங்க அக்கார வடிசல் பண்ணுவாங்க, சக்கரை பொங்கல் பண்ணுவாங்க, ஏதோ ஒண்ணு பண்றாங்க, அதுல அவங்க பயன்படுத்திப்பாங்க. இல்ல அல்வா, கோதுமை அல்வா பண்ணுவாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தும் போது செய்யும் போது அந்த மாதிரி நிவேதனம் செய்யும் போது அவங்க பயன்படுத்துவாங்க. ஆக மொத்தம் நீங்க அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாது. நீங்க கோயிலுக்கு கொடுத்தீங்க, நரசிம்மன் கோயிலுக்கு கொடுங்க, நீங்க நரசிம்மர் கொடுத்தீங்க, நரசிம்மர் நிறைய நல்லது பண்ணுவாரு. இந்த அஸ்தங்கம் பலன் அப்படின்றது கவலையே பட வேண்டாம், பகுதி கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் ஒரு மாசம் வரைக்கும் தான். ஒரு மாசம் கழிச்சு நான் முன்னமே சொன்ன மாதிரி நூறு சதவீதம் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.